ம் நிஜமாவா?
Hi guys,
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ணுற மாதிரி வீடியோ தான். இன்னொன்று ஒன்று தான், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசி ஆகணும். அதாவது டீட்டெயிலாக நிறைய விஷயம் பேசி ஆகணும். அது எல்லாமே வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீடியோ பார்க்குறதுக்கு கொஞ்சமாவது பிரயோஜனமாக இருக்கும். இன்னொன்று புரியும். மற்றவங்களுக்கு புரியாமல் நிறைய பேர் எதோ பேசுகிறீங்களே, ஸோ அதெல்லாமே புரிய வைக்கிறதுக்காக இந்த வீடியோ நான் ஃபுல்லாகவே பேசிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே.
போலாம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ப்ரெக்னன்சி வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது உங்களுக்கு நான் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் ரெண்டு பேர் நின்று பேசின மாதிரி. அது வந்து எப்படின்னா இந்த ரெண்டு ப்ரெக்னென்ட் ஆகி ஒரு நாலு மாதம்க்கு அப்புறம் பேசணும்.
ஆமா,
அதுக்கு முன்னாடி அதாவது டெஸ்ட் எடுத்த ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா May nine May nine May நைன்லேயே ரெண்டு வீடியோ.
மே நைன் எடுத்தது,
ஒன்று இவங்க டெஸ்ட் எடுத்தது, அதுக்கப்புறம் நான் வந்து வந்ததுக்கப்புறம் எனக்கு ரிவீல் பண்ணுற மாதிரி
ரிவீல் பண்ணது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போற வீடியோவும் இருக்கு.
இருக்குது. ஆமாம், அதுவுமே இருக்குது. இது எல்லாமே ஒரே நாளில் நடந்தது. உங்களுக்கு தனித்தனியாக பார்க்கறதுனால தெரியும். ஏன்னா சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு என்ன இது கோயிலில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஏதோ ரிவீல் பண்ணுற மாதிரி அப்போவே உங்களுக்கு தெரியும்ல, இப்போ என்ன சம்மந்தமே இல்லாமல் பெட்டில் உட்காந்துட்டு பண்ணுறீங்க அப்படின்னீங்க. அது வந்து கண்டென்ட்டாக, அதாவது இன்ஸ்டாவில் கண்டென்ட்டாக வந்து ரிவீல் பண்ணுற மாதிரி போட்டது ஒன்று. உங்களுக்கெல்லாம் வந்து கன்வே பண்ணுறதுக்காக போட்டது ஒன்று.
ம்
நிறைய பேர் பார்க்க தெரியாமல், சில பேர் புரிஞ்சிக்க முடியாமல் மாற்றி மாற்றி கன்ஃபியூஸ் ஆகி கேட்டுக்கிறீங்க.
சில பேர் என்ன கேக்குறீங்கன்னா, என்ன இப்பதான் பிரெக்னெண்டா இருக்கீங்க, அதுக்குள்ள நீ எதுக்கு ரிவீல் பண்றீங்க அப்படி இப்படின்னாங்க. நான் பிரெக்னென்ட் ஆனது மே மந்த், ஏப்ரல் மந்தே நான் பிரெக்னெண்டா தான் இருந்திருக்கேன்.
ஸோ இப்போ வந்து four months one week one week or two week start ஸ்டார்ட் ஆக போகுது.
இப்போ four month four month two week start ஆக போகுது.
ஸோ யாரும் அப்படி மாற்றி கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்கு அப்புறம் தான் பேரண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நாங்கள் ரிவீல் பண்ணோம். ஸோ இப்போவே நான் இதை போட்டுட்டு அதுக்கு ம எப்படி சொல்கிறது, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நான் போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அன்றைக்கி தான் உன் பேரண்ட்ஸ்க்கு ரிவீல் பண்ணேன், இன்றைக்கி என்னென்னா பேரண்ட்ஸ்க்கு தெரியாதுன்னு சொல்கிறேன், பைத்தியமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. அதாவது பேரண்ட்ஸுக்கு நாங்கள் ஒரு ஐம்பது நாள் கழிச்சு தான் சொன்னோம்.
எல்லாரும் சொன்னீங்க. அதான் ஹார்ட் பீட் வந்ததுக்கப்புறம் தான் மூணு வீட்லயுமே சொன்னோம்.
ஆமாம், ரெண்டு பேர் ரெண்டு பேர்கிட்ட சொன்னோம், மூணு பேர்கிட்ட ரிவீல் பண்ணோம்.
மூணு வீடுனா அத்தை கிட்ட, எங்க அம்மா எங்க அம்மா அப்பா கிட்ட, அப்புறம் எங்க பாட்டி கிட்ட.
ஸோ என்னது ஐம்பது நாள் கழிச்சு தான் இவங்க எல்லார்கிட்டையுமே சொன்னோம்.
என்ன சொல்றாங்க, ஏண்டா நீங்க சொல்றான்னு நம்புற மாதிரி இருக்கு, ஹார்ட் பீட் வந்ததுக்கப்புறம் தான் பெத்தவங்கள்ட்டே சொல்லுவீங்களா அப்படிலாம் கேக்குறீங்க.
இந்த ஐம்பது நாள் ஆமாம்
ஆனா நாங்க வந்து அவ்வளோ இதா வச்சிருந்தோம், வேணாம்.
எங்களுக்கு வந்து எப்படின்னா நாங்கள் ரெண்டு பேர் தான். எங்கள் ரெண்டு பேருக்கு அடுத்து தான் மற்ற யாராக இருந்தாலும் சரி, அவங்க அப்பா அம்மா இருந்தாலும் சரி, எங்கள் அம்மா இருந்தாலும் சரி, அவங்க பாட்டி யாராக இருந்தாலுமே எங்கள் ரெண்டு பேருக்கு அப்புறம் தான். ஸோ நாங்கள் இந்த ரெண்டு எங்கள் விஷயத்த நாங்கள் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கல. நம்பிக்கை இல்லைனாலும் நீங்கள் அவளை அவங்கள கேட்டாலுமே அதான் சொல்லுவாங்க
அவங்களே வீடியோல சொல்லியிருப்பாங்க, என்ன சொல்லவே இல்லை அப்படிதான் சொல்லியிருப்பாங்க.
அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. நாங்கள் வந்து யார்ட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்னு ரொம்பவே கான்சியஸாக இருந்தோம். நாங்கள் இத்தனை எப்படி சொல்கிறோம், நாலு மாசமாக வீடியோ போடாமல் இருக்கிறோம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. மற்றவங்கலாம் இதை ஒரு கண்டென்ட் ஆக்கிட்டீங்க அப்படின்றவங்க,
நாங்க எதுக்காக சொல்லலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹார்ட் பீட்டுங்கிறது வந்து சில குழந்தைங்களுக்கு வரும், சில குழந்தைங்களுக்கு இன்னும் வரல இன்னும் வரலன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆமா அப்படி இப்படின்னு சொன்னாங்காட்டி நம்ம எதுக்கு இவங்கள்ட்ட சொல்லி இவங்க சந்தோஷப்பட்டு அது நம்ம நம்மளா கெடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஹார்ட் பீட் வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு பொறுமையா இருந்தோம்.
மிஸ்கேரேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அதுக்கப்புறம் ஏதாவது ஆ ஸோ நாங்கள் நாலு மாதம் கழிச்சு தான் சொல்கிறோம் அப்படின்னாலே நீங்கள் புரிஞ்சுக்கணும், நாங்கள் வந்து இதை கண்டென்ட் ஆக்கி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. ஏன்னா இதை கண்டென்ட் ஆக்கணும் அப்படின்னா நாங்கள் எப்போ டெஸ்ட் எடுத்தோமோ மேலேருந்தே ஆரம்பிச்சிருப்போம் மேலேருந்தே ஆரம்பிச்சிருப்போம் ஸோ அது அப்போவே நாங்கள் வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருப்போம்.
ஆமா, மேல இருந்தே ஆரம்பிச்சிருப்போம்.
நாங்கள் இது வரைக்கும் யார்ட்டையுமே சொல்லாமல் நாலு மாதம் கொண்டு வரதுக்கு காரணம் தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாருமே ஒரு குறையும் சொல்ல, எல்லாருமே கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள், சந்தோஷம் இது மட்டும் தான் சொன்னாங்க. புதுசாக வந்து நம்ம வீடியோ வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கும்போது வந்து உள்ளே பார்க்குறவங்க இருக்காங்களே, ஸோ அவங்க எல்லாருக்குமே பண்ணுற மாதிரி நமக்கும் அந்த கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நான் வீடியோ வந்து எடுத்து வச்ச வீடியோலாம் போடாமல் இருந்தேன் அப்படின்னா அது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்க அவங்களுக்காக நம்ம ஏன் நம்ம சப்ஸ்கிரைபர் பண்ணக்கூடாது?
அவங்க ஒவ்வொரு தடவை எல்லாரும் சொல்றாங்க, அக்கா ரெகுலரா வீடியோ போடுங்கக்கா, நல்லா இருக்கா, ரெகுலரா வீடியோ போடுங்க, வெயிட் பண்றோம்.
ம் ஸோ ரெகுலராக வீடியோ ஃபஸ்ட்லேருந்து அப்படி தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். பார்க்குறவங்களுக்கு தெரியும் நாங்கள் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருந்தோம். ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா ரெகுலராக இதையும் கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, கண்டென்ட்டுக்காக குழந்தை பெற்றுக்கிட்டதும் இல்லை, குழந்தைய வச்சு சம்பாதிக்கிற இதுவும் எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் ரெகுலராக வீடியோ போடுறோம், எப்பவும் போடுற மாதிரி தான் போடுறோம். இந்த ஒரு ரெண்டு வருஷமாக நாங்கள் எப்படி வீடியோ போட்டோமோ அதே மாதிரி தான் இப்போவும் போடுறோம்.
கல்யாணமான டைம் வந்து ரொம்ப இன்ஸ்டா ஸ்டோ ஷார்ட்ஸே ஒன்று அஞ்சு போடுவோம், ரீல்ஸ் அஞ்சு போடுவோம், லென்த் வீடியோ ஒன்று ஆக்டிவா இருந்தோம்.
ரொம்ப ஆக்டிவாக இருந்தோம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாச்சு. இப்போ திருப்பி அந்த ஆக்டிவ் வந்திருக்கும், அதனால உங்களுக்கு அப்படி தெரியும்.
ஸோ நாங்கள் இது வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒரு நிமிஷம் தான், இந்த வீடியோவில் வந்து நாங்கள் எல்லாருக்கும் மூணு பேருக்கு மூணு பேருக்கு ரிவீல் பண்ண வீடியோ இதில் இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் மே நைன்லேருந்து அடுத்த ஒரு ஐம்பது நாள் வரைக்கும் பண்ண விஷயம், அதாவது ரிவீல் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ண விஷயம் எல்லாமே நாங்கள் வந்து தனியாக பிளாக் எடுத்திருக்கோம்.
இது முடிச்ச இது முடிச்ச உடனே உங்களுக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, எங்க இது எங்க ஃப்ரெண்ட்ஸு
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், இன்ஃப்ளூயன்சர் சர்க்கிளில் எல்லாருக்குமே அதுவும்
எல்லாத்துக்குமே ரிவீல் பண்ணிப்போம். அந்த வீடியோ வரும், நீங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப நாள் இது பேரண்ட்ஸ்க்கு ரிவீல் பண்ணி ஒரு மாசம் கழிச்சு தான் அங்க ரிவீல் பண்ணோம்.
அங்கேயே ரிவீல் பண்ணணும்.
ஸோ ஆனா நாங்க இதை ஃபர்ஸ்ட் ரிவீலிங் தான் ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டக்கு டக்குன்னு முடிக்கிறோம்.
ஸோ ரிவீலிங் வீடியோலாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போனோம்ல, அதாவது எப்படின்னா நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்களா, அதுலேருந்து கண்டினியூ ஆகும்.
ம் ஆமா,
ஸோ யாருமே ரொம்ப மாறி மாறி மிஸ் மேட்ச் பண்ணிக்க வேணாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோ வந்து லைனாக பார்க்க ஆரம்பிங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபேமிலிக்கு எப்படி ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் ரொம்ப யோசித்தோம். ஏதாவது இந்த என்னது ஒரு பாக்ஸ் மாதிரி வாங்கி அதை கார்டு வச்சு கொடுக்கலாமா, அந்த மாதிரிலாம் நிறைய யோசித்தோம். எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட் பாக்ஸ், அதாவது கிஃப்ட் பாக்ஸ் மீன்ஸ் குழந்தையோட ட்ரெஸ்ஸை வாங்கி அந்த ட்ரெஸ்ஸில் வந்து பேக் பண்ணி
அதுலயே இந்த பேபி கிட் இருக்கும், அந்த ஹிமாலயா பவுடர் my இதெல்லாமே இருந்துச்சு.
ஆமாம் பவுட்ரு my ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இருக்க மாதிரி. ஏன்னா அப்படி தான் கிடச்சிச்சு நான் போய் அப்போ தேடும்போது.
ஆமா,
இதெல்லாம் மே மாதத்துலேயே கிடச்சிது. ஓகேவா? மே மாதத்துலேயே எடுத்த வீடியோ. ஸோ அதனால் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து என்னது அவங்கள பார்த்து பண்ணீங்களா இவங்கள பார்த்து பண்ணீங்களான்னு கேட்பீங்களா, அந்த மாதிரி இருக்குது.
நாங்க அப்பவே இதை சூஸ் பண்ணி எடுத்துட்டோம்.
அப்போவே நாங்கள் வந்து பண்ணிட்டோம், இது அப்போவே எடுத்துட்டோம். போஸ்ட் போடுறதா இல்லை. அதாவது எப்படின்னா எங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது இல்லை.
ஆமாமா.
ஸோ அதனால் சொல்லிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி எடுத்து அதை வந்து கிஃப்ட் பேக் பண்ணி ஒவ்வொருத்தருக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் பேக் பண்ணி ஒவ்வொருத்தருக்காக கொடுத்தோம். ஸோ அது எல்லாமே தொடர்ந்து லைனாக பாருங்கள்.
என்னடா வில்லடா பார்த்த மாதிரி பாக்குற?
இந்தாங்க
வெள்ளி நல்ல வெள்ளி
என்னது என்னன்னு சொல்லு.
வாங்கிட்டு வந்தேன் ஏதோ. இந்தாங்க ஓபன் பண்ணுங்க.
சொல்ல.
புடவை வாங்கிட்டு வந்தோம்மா, எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்தோம்.
ஏன்
அதை உங்ககிட்ட வந்து கொடுக்கலாம்னு பார்த்தோம். நீங்கள் தான் இப்போ கொடுத்துட்டு மறுபடியும் ஊருக்கு கிளம்புறோம்.
ஏன் இதுக்கே புரியல. எந்த ஊருக்கு போறீங்க?
மதுரைக்கு போகிறோம்.
மதுரை.
மதுரைக்கு
நான் ஏதோ வேற விஷயம் சந்தோஷமா வந்தா
இல்ல இல்ல,
சரி எடுத்துன்னு போய் வீட்டுல வைங்க, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
அப்படியே கொண்டு போ.
இந்தாங்க ஓபன் பண்ணி பாருங்க.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வாங்கியிருக்கு.
ஏன்டா எனக்கு புரியல, திடீர்னு வந்தீங்க புடவை எடுத்து கொடுக்குறீங்க, எனக்கு புரியல.
போடா
என்ன சொல்லுமா, ஏதாவது சர்ப்ரைஸா?
புடவைதாங்க. தெரியல, இவன் தான் உங்கள்ட்ட கொடுக்கணும்னா.
என்னன்னு சொல்லு.
அதனாலதான் நேத்தே வரணும்னு நினைச்சேன், வர முடியல, இன்னைக்கு வந்தேன்.
என்னடா என்ன விஷயம் சொல்லுடா.
விசேஷம்லாம் இல்லைம்மா, இந்த மாதிரி இதுக்கு போயிருந்தோம்மா.
விஷயம் நாங்களா அவங்க
என்ன விஷயம்னாங்களா?
என்ன விசேஷம், என்ன விஷயம்?
ஊருக்கு போயிருந்தோம். போய் எல்லாருக்கும் புடவை எடுத்தோம். உனக்கு எடுத்த புடவையே கிஃப்டாக கொடுக்குறோம்.
வரேன். ஹலோ,
ஆ இப்போ எத்தனை சொல்கிறது, புடவை வந்து வாங்கணுமா, எல்லாருக்கும் கொடுத்தோம். உனக்கும் ஒரு புடவை கொண்டு வந்து கொடுத்தோம்.
என்னன்னு எனக்கு புரியலையே திடீர்னு. என்னடா நிஜமாவா? ஐயோ நிஜமாவாடா? எப்படா, எவ்வளவு நாளா?
நாற்பத்தஞ்சு நாள்.
சொல்லவே இல்ல.
இப்போதான் ஹார்ட் பீட் வந்து போய் செக் பண்ணிட்டு வந்தோம்.
ஐயோ செம்ம தங்கம். ஐயோ ஐயோ,
சரி சரி
நான் ரொம்ப நாளா ரொம்ப நாள் ஆசை.
சரி, நீ எனக்கு thanks சொல்ற.
தேங்க்ஸா. நான் பாட்டி ஆயிட்டலடா.
எப்போ பாட்டி தான்
ஏய் அதெல்லாம் வேறடா, இதுதான்டா எனக்கு. ஐயோ, ரொம்ப சந்தோஷம் சாமி. நான் நான் எப்போ எனக்கு தெரியும், எனக்கு கோவில் போயிட்டு வந்தாலே எனக்கு தெரியும் மருதமலை முருகன்.
மருதமலை முருகன். அததான் சொன்னான். உங்க அம்மா கிட்ட சொன்னீங்கன்னா மருதமலை முருகன் சொல்லுவாங்கடா அப்படின்னு.
அப்பா
அங்கே அங்க
எனக்கு அதுதான் சாமி, எனக்கு மருதமலை தான் எனக்கு கேட்டதெல்லாம் கொடுத்துருக்காரு. அப்பா சாமி ரொம்ப சந்தோஷம்டா.
ம்.
நீங்க அதான் நினைச்சிட்டு வந்தீங்க.
நான் நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனா அது எனக்கு சந்தோஷம்.
தெரியும்
ரொம்ப நாளா எல்லாரும் என்ன கேட்டாங்களா, ஏன் தள்ளி போடுறாங்க, ஏன் தள்ளி போடுறாங்க, கிடைக்கும் போது பெத்துக்கணும் நாங்களா, அது எனக்கு எல்லாரும் வாயை அடைச்சிட்டீங்களா, எனக்கு அது சந்தோஷம். பேசுனவங்க வாயெல்லாம் அடைச்சாச்சு. அது போதும். யாரும் கேட்டாங்களா என்ன பார்த்துட்டு சொன்னேன். நேத்து தானே கேட்டாங்க, ஒரு வேலை செய்யற அக்கா எங்க வீட்டுல எனக்கு வேலைக்கு வச்சாங்க. அவங்க ஏன் நடந்து போறீங்க, நாங்கெல்லாம் சாப்பாடு எடுத்துன்னு வராங்க, போய் வாங்க போறாங்க. எங்க பேத்தி பாத்தீங்களா, உங்க பேரன் பேத்தி நான் எப்ப பாக்குறேன்னு கேட்டாங்க. அப்போ கேட்டாங்க, என்ன உங்க பேரன் பேத்தி இதுவாங்க அண்ணன், இல்ல உங்க மருமக பையன். ஓ என் பையனை கேக்குறீங்களா அப்படின்னு சொன்னா, அது கண்டிப்பா வருங்க, மூணு வருஷம் கழிச்சு.
இந்தா நான் ஒரு கிஃப்ட் என்னால முடிஞ்சது, ரொம்ப நாளா கேட்டு.
ரொம்ப நாளாக கேட்டது
ஓபன் பண்ணு
என்ன சொல்ற நீ? ஒன்றும் புரியல எனக்கு.
கிஃப்ட்.
கிஃப்ட்டுமா அது.
பிரி பிரி
ஆ, நீங்க பிரிங்க, நீங்க பிரிங்க, நீங்க பிரிங்க.
என்னமோ சொல்கிறீங்க. ம், வந்த பக்கம் தான் சொல்லிச்சு, இப்போ கிஃப்ட்டுங்க ஒன்றுமே எனக்கு புரிய மாட்டேங்குது.
சர்ப்ரைஸ் கிஃப்ட் இல்லை. ஆமாம்மா, எப்படியோ ரெண்டு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஆமாம்மா, கிஃப்ட் பிரிக்கிறதுக்கு.
ம்,
சர சர பிரிமா.
சாஸ்திரம் பிரிக்கிறக்கேன்னு அதான் ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கணும், இல்லை பிளேடு எடுத்துகிட்டு வந்திருக்கணும்.
அப்படியே கிழிச்சு பிரிங்கம்மா.
எப்படி
அந்த கிஃப்ட் பேப்பரை கூட அவங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு
அவங்க அது கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
அதனால பார்த்து பொறுமையா.
அப்படி இல்லை, பா வாங்கி கொடுக்கும்போது வாங்கி கொடுக்குறவங்க மனசே வேதனைப்படக்கூடாது.
ம் ஆ
அதனால
நாங்களே கிளிங்கிறோம்.
டபுக்கு டபுக்குன்னு பிச்சு எறிஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
பிரிமா பரவாயில்லம்மா. பிரிங்க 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 பிரிங்க.
இது எப்போ கொடுக்கணும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு நீங்க கரெக்டாக வீட்டுக்கு வந்தீங்களா, கரெக்டாக கொடுக்க வேண்டியதா போச்சு.
எப்போ கொடுக்க வேண்டியதா?
ஆமாம்மா, வாங்கி வச்சு எப்பயோ கொடுக்கணும்னு நினச்சோம், மிஸ் ஆகி போச்சு.
காடுக்குள்ளேயே ஒழிச்சு வச்சிங்களா?
ஆ, காருக்குள்ளையா? காருக்குள்ளெல்லாம் ஒழிச்சிருக்கல.
ம், என்ன இது?
என்ன கிஃப்ட்டு?
ஐயையோ, நிஜமாவா? நிஜமாவா?
என்ன கிஃப்ட்னு என்னது?
என்ன இது? என்ன கிஃப்ட்டு?
இல்லை இல்லை, கிஃப்ட்டை பற்றி நான் சொல்லலை.
பிரிக்காத, இப்படியே பாரு, அவ்வளவுதான்.
ம்,
யாருக்கா இருக்கும்னு சொல்லுங்க. இது
யாருக்கு அதுக்கு? உங்களுக்கு தான்.
ம், நிஜமாவா?
ஆமா,
நிஜமாவா சாமி?
நிஜமாவா?
ஐயோ ஐயோ தங்கம்,
விளையாட்டுக்கு நினைச்சியா? ஏய், இது ரொம்ப நாளா கே இப்பதான் நான்
எப்போ இருந்தம்மா?
ஒரு
நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள்.
ஐயோ கடவுளே, ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும்.
இந்தா இதான் டெஸ்ட் பண்ணி பார்த்தது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு எல்லாம் செக் பண்ணியாச்சு.
நிஜமா அதான் உடம்பு முடியாமல் இருந்திருக்கு.
அதுதான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே உடம்பு முடியாம இருந்துச்சு. அப்புறம் போய் பார்த்து செக் பண்ணி கரெக்ட் ஓகே.
சொல்லாம இப்படி ஏமாத்துவாங்களா சாமி?
அம்மா நாங்களே இப்போ வரைக்கும்
அம்மா இன்னும் ரெண்டு வாரம் யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லி ரெண்டு வாரம் வெயிட் பண்ணிடணும். இன்னும் ஹார்ட் பீட் வரலன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இன்னும் ரெண்டு வாரம் வெயிட் பண்ண சொன்னாங்க.
ஆ, ஆண்டவர் ஆசீர்வதிச்சு வச்சிருப்போம். ஐயோ கடவுளே,
எவ்வளவு சந்தோஷம்.
இவ்வளோ நிறைய நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை வந்தோன்னா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கு? என்ன மாதிரிதான் இருக்கும்.
அப்போ ரொம்ப மோசமா இருக்கும்.
வந்த மாதிரியுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்ன மாதிரி இல்லை, என்னமா சொல்ற?
ம் ம்
எங்க அம்மா வந்து ஒரு ரெண்டு வருஷம் கல்யாணம் ஆனதுல இருந்தே
ம், கல்யாணம் ஆனதுலேருந்தே கேட்டுக்கிட்டு இருந்தது.
திட்டியும் பார்த்தாச்சு, அழுதும் கேட்டு பார்த்தாச்சு, எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு.
நீ என்னை தொல்லியும் விட்டுட்டு அவமானப்படுத்திட்டு என்னென்னமோ சொல்லிட்டு.
ஏன் என்ன கொஞ்சம்னா அவனை கொஞ்சல,
ஏய்
ஆ, அவன் என்ன, அவனும் எனக்கு வேறு தாண்டி, அவனுக்கும் அவங்க அப்பா ஆக போகுதுன்னு எனக்கு சந்தோஷம் தானே.
ஆ ஆமா
யாருக்கு தான் சந்தோஷம் இல்லாமல் இருக்கும்?
கண்டிப்பா.
அவன் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கு.
அவன் வயிற்றுல வேண்டாம், அவன் வயிற்றுல இருக்க எல்லாரும் போதும். வா, இன்னைக்கு தான் என் பேரனுக்கு சந்தோஷம்.
ஓகே.
பாவம்
பேரனுக்கு சந்தோஷம் வந்து ரெண்டு மூணு வாரம் ஆச்சு.
பாவம் பாவம், எனக்கு சொல்லாமல் விட்டுட்டு நீ ஏமாத்திட்டீங்க.
நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் சொல்லணும் சொல்லணும் தான் நினைப்போம். இப்போ இப்போ எடுக்கிற வீடியோலாம் இப்போ போட மாட்டோம். கன்ஃபார்ம் ஆகி ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் போடுவோம்.
ம்
பத்திரமா. ஓகேவா?
சரி, எப்படியும் நம்ம வீட்டில் வந்து மலையாளம் வந்தால் போதும்.
யாருக்கு வாங்கிட்டு வந்த?
உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
அம்மா.
குழந்தைங்க ட்ரெஸ் இது. ஸோ
ஏய், என்னடா குழந்தைங்க ட்ரெஸ்ஸு?
ஓ கண்டுபிடி, என்ன குழந்தை மாசமா இருக்கான்.
ஏய், என்ன சொல்ற?
ஆமா, பொய்யே பொய்யா?
ஏய், என்னடி சொல்ற?
நான் கரெக்டாக கண்டுபிடிச்சுனா எப்படி?
எஸ் எஸ்.
எனக்கு அப்பயே டவுட், ஏன்னா சென்னைக்கு வரமாட்டா அப்படின்னு
நிஜமாவாமா?
ஆ
நாங்க பேசி நாங்க நினைச்சோம் சென்னைக்கு வர மாட்டேங்கிறா.
யோசிச்சேன். நான் அதுதான் கெஸ் பண்ணேன்.
பீரியட்ஸ் வந்து பீரியட்ஸ் இருந்தா நம்ம கிட்ட சொல்லியிருப்பா, அதுவும் இல்லைங்கிறா. அப்ப ஏதோ விஷயம்.
நான் எனக்கு டவுட் இருந்துகிட்டே இருந்தது.
ஆமா,
சரி,
ஏன்னா டிராவல் பண்ணா ஆகாது, அதுக்குதான் வரலையாட்டிருக்கு நான் யோசிச்சே இருந்தேன். எப்படி அவன் கண்டுபிடிச்சிருக்கேன் முதல்ல?
ஏய், எப்பமா உனக்கு தெரியும்?
இவன் இவன் கிஃப்ட்.
எப்போ உனக்கு தெரியும்?
இது மே நைன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். தேருக்கு கிளம்புன்னு சொன்னேன்ல, தேருக்கு கிளம்பிட்டு வந்து த- அங்க தலை சுத்தி மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு தேர்ல.
அவினாசி. ஆ ஆமா ஆமா, வெயிலுக்கு.
எனக்கு தெரியல, எப்பவுமே வெளியில சுத்துறது திடீர்னு மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு.
ஆமா ஆமா, சந்தோஷம்.
நான் தான் சொன்னேன்.
நாங்க எதிர்பார்த்துட்டே இருந்ததுதான், அதனால எங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. எப்பவுமே எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். இவ ஒவ்வொரு நாளும் சொல்லுவா சொல்லுவா. போன வாட்டி நீ வாந்தி எடுக்கும் போதே நாங்க கன்ஃபார்ம் பண்ணோம்.
அதான் அஸ்வின் சார் போகும்போதெல்லாம் வாந்தி எடுத்தாங்க, தப்பா நினைச்சுப்பாங்க, தப்பா.
இல்ல நான் அப்பவே சொன்னேன் கன்சீவா தான் இருந்திருப்பா போலமா. அதுக்கப்புறம் நீ ரொம்ப முடியாமலாம் பீரியட்ஸ் ஆனாலும் சரி, அது இந்த மாதிரி டயத்துல
ஆனா இடையில காய்ச்சல் வந்துச்சுல, அது காய்ச்சல் வந்துச்சு. அப்புறம் தான் ஒரு வாரம் கழிச்சு
அது இது ஆயிடுக்கும். நீங்க டிராவல் பண்ணிட்டே இருக்கறனால இந்த வாட்டி கவனமா இருந்தனால ஓகே. போய் டிராவல் பண்ணாம இருந்தியல்ல, அது ஓகே ஆயிடுச்சு. எப்படி இத்தனை நாள் கழிச்சு சொல்ற?
அதாவது இதில் பார்த்துருப்பீங்க அவங்க எப்படி ஹாப்பி ஆனாங்க, எங்கள் அம்மா எப்படி ஹாப்பி ஆனாங்க, அப்புறம் இவங்க வீட்டில் எவ்வளோ சந்தோஷமானாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் காட்டும்போது எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இவங்களுக்கு தான் ரிவீல் பண்ணோம்.
ஆனா
இவங்க மூணு பேருக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு ரிவீல் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் மற்றவங்க யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட சொல்கிறதா இருக்கட்டும், பக்கத்து வீட்டில் கூட இன்னும் சொல்லவே இல்லை. அதாவது எப்படின்னா இப்போ இந்த ரிவீலிங் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் என் பக்கத்து வீட்டில் இருக்காங்க ஒரு அக்கா, எங்கள் வீட்டை ஒட்டி ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்காவுக்கு தெரியும்.
இப்பதான் சொன்னோம். அதுக்கு முன்னாடி நாங்க ஸ்வீட் பாக்ஸ்லாம் வாங்கிட்டு போனோம், அந்த அக்காவை காணோம்.
வாங்கிட்டு போனால் ஆனால் அந்த அக்கா இல்லை அப்படின்னும் போது அந்த அக்காவே ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ரிவ்யூ வீடியோ பார்த்து அந்த அக்கா கேட்டாங்க, பக்கத்து வீட்லேயே இருக்கேன்.
அப்புறம் கீழே இருக்கவங்களுக்கு எல்லாமே ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து ரிவீல் பண்ணிட்டோம்.
ஸோ அதுவும் அதுவும் எப்படின்னா அவங்க அவங்க வீட்டுக்கு சொல்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, அதாவது வீடியோ போடுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் கீழே இருக்க ஹவுஸ் ஓனருக்கு அவங்களுக்குமே சொன்னோம்.
ஆமா,
ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டே அவங்களுக்கும் சொல்லியிருக்கணும். பட் என்னென்னா எங்களுக்கு அப்படியே மாறிடுச்சு.
ஆனா எல்லாருமே இல்ல,
ஹாஸ்பிட்டலு, இவங்க அவங்க வீடு அப்படி இப்படின்னு நிறைய மாறிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விட்டுட்டோம்.
ஆனா என்னோட பிரெக்னன்சிக்கு இவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
ஆமாம், எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க.
இன்ஸ்டா யூடியூப் சைடும் சரி, இல்லை எங்க ரிலேஷனு எப்படி சொல்றது, எங்க தெரிஞ்சவங்க எத்தனை பேர் ஃபுல்லாவே ஃபோன் கால் தான், மெசேஜ்லாம் இல்லை, ஃபோன் பண்ணி அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி, பரவாயில்ல என் குழந்தைக்காக இத்தனை பேர் எதிர்பார்த்துருக்காங்க. நிறைய பேர் சொன்னாங்க, உங்களுக்கு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம், வேண்டிகிட்டே இருந்தோம் உங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஸோ தயவு செஞ்சு இதுலேயும் வந்து பேட் கமெண்ட் அந்த மாதிரி பண்ண வேணாம். ஏன்னா நாளைய பின்ன அதை முடிஞ்ச அளவுக்கு டெலீட்டு தான் பண்ணுறோம்.
பண்றது ஒரு ரெண்டு மூணு பேர் தான், ஆனா எல்லாருமே பாசிட்டிவ் தான் பண்றீங்க.
முடிஞ்ச அளவுக்கு அதை டெலீட்லாம் பண்ணுறோம். ஏன்னா நாளைய பின்ன என் குழந்தை வந்து இந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது அதில் இருக்க பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் படித்தா அது கேவலமாக நினைக்கும் நம்மள மாதிரி மக்களுக்கெல்லாம். ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அசிங்க அசிங்கமாலாம் பேசினாங்க. அசிங்க அசிங்கமாக மீன்ஸ் கெட்ட வார்த்தை பேசினா திருப்பி பேசி விட்ருவோம். அந்த மாதிரி அசிங்கமாக இல்லாமல் குழந்தைய வச்சு அசிங்கமாக பேசுறது, குழந்தை இருக்காது அந்த மாதிரிலாம் பேசுகிற ஒரு மாதிரிலாம் கேவலமான பேசுனா அதெல்லாம் தூக்கி விட்டோம். இருந்தாலும் நாளை எப்படின்னா இருந்தாலும் குழந்தைக்கு பல வருஷம் கழிச்சு நான் குழந்தைக்கு இந்த வீடியோ காட்டினாலோ இல்லை அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் அந்த குழந்தை படித்தாலோ யூடியூப்பில் கன்ஃபார்ம் இருக்கும். ஸோ அதெல்லாம் படித்தாலும் அந்த குழந்தையும் கொஞ்சம் ஹர்ட் ஆகும். ஸோ அதை நினச்சி உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைய நினச்சி தயவு செஞ்சு அந்த மாதிரி பேட் கமெண்ட் எதுவும் போடாதீங்க.
ஏன் அதே மாதிரி இந்த வீடியோல வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்ததுதான். அத்தை போன உடனே ஏதாவது கண்டுபிடிக்கிற மாதிரியே பேசினாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குமான்னு தெரியல. வீடியோல நாங்க கரெக்டா என்ன அந்த பிரெக்னன்சி ரிவீல் பண்றதை மட்டும் கட் பண்ணி நாங்க போட்டிருப்போம். போனதுமே என்ன விசேஷமா அந்த மாதிரிலாம் கேட்டாங்க.
ஆஹ் எங்க அம்மாவும் லைட்டா கண்டுபிடிச்ச மாதிரி இருந்தாங்க.
ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக சம்மந்தமே அதான் அதான் சம்மந்தமே இல்லாமல் கையில் ஒரு கிஃப்ட் பேக் கொடுக்குறானே இத்தனை நாள் கொடுக்காம, ஸோ அதாக தான் இருக்கும் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு கெஸ்ஸாக இருந்துச்சு. அதில் அவங்க அப்பாவே சொல்லியிருப்பார், அதான் என்னது.
எங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட். எங்க அம்மாக்கும் என் தங்கச்சிக்கும் தெரியல. ஆனா எங்க அம்மா சொன்னாங்க எதிர்பார்த்துட்டே தான் இருந்தோம் நாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ எல்லாருக்குமே இது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இல்லாமல் ஒரு சின்ன சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ம் ஏன்னா எல்லாருமே நார்மல் ரியாக்ஷன் தான் ரொம்ப வா.
ம்.
நானுமே பார்த்தீங்கன்னா அந்த இது கொடுக்கும்போது வந்து எப்படின்னா ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுத்தேன், அதை பார்த்து ஆக்டிங் அப்படிலாம் சொன்னாங்க.
எங்களுக்கு வந்து அது நார்மல் தான்.
ஆக்டிங்லாம் பண்ணோன்னா நான் பயங்கரமாக பண்ணுவேன். அதாவது இந்த இவ சொன்ன மாதிரி சென்ட்ராயன் மாதிரி கத்திட்டு அழுதுகிட்டு அந்த மாதிரிலாம் ஆக்டிங் பண்ணுறதா இருந்தால் பண்ணியிருப்பேன். அப்படி பண்ணாதனால தப்புன்னு நினைக்கிறேன். இப்போ நான் நான் வீடியோ பார்க்கும்போது கமெண்ட்ஸ்லாம் வரும், நல்லா நடிக்கிற சூப்பர் அப்படின்னு. நான் நடிச்சிருந்தா எப்படியெல்லாம் நடிச்சிருக்கணும், அழுது போராடி கண்ணில் அப்படிலாம் விட்டு நடிச்சிருக்கலாமே,
நாங்களாம் அழுது இருந்தா நான் மாசக்கணக்கா உட்காந்து அழுது வீடியோ போட்டிருப்போம்.
மாசக்கணக்காக உட்காந்து அதே தான். ஸோ
அதுல எங்க ஃபேமிலியும் வந்து நடிக்கணும்னு நினைச்சா எப்படியும் நடிச்சிருக்கலாம். அவங்க எல்லாருமே எதிர்பார்த்தது நாங்க அவங்களுக்கே தெரியும் நாங்க பிளான் பண்ண போறோம், ஏப்ரல் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப அவங்களுக்கே இதாயிருச்சு. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்ததுதான். ஸோ அதனால அவ்வளோ பெரிய ரியாக்ஷன்லாம் இருக்காது, நார்மலா எல்லாரும் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க.
ஸோ தொடர்ந்து வீடியோஸ் வந்து லைனாக வந்துக்கிட்டே இருக்கும், யாரும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாரும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இவங்க எல்லாருக்குமே நான் ரிவீல் பண்ணுற வீடியோவாக தான் இருக்கும். ஸோ சந்தோஷமாக பாருங்கள். மற்றவங்க சொல்கிறாங்க நான் வீடியோ அவாய்ட் பண்ண போகிறது இல்லை, நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானால் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.